இந்த இந்திய திருநாட்டின் அரசியல் அமைப்பு சட்டத்தை குழி நோண்டி புதைத்துவிட்டு இந்த தேசத்தில் வாழும் மக்களை பிளவுபடுத்தி மத அரசியலையும் மனு தர்ம அரசியலையும் எடுத்துக்கொண்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை பறித்து சிறுபான்மை மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடனும் அவர்களை உரிமையற்றவர்களாக்கி அவர்களை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடனும் பிஜேபி ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள இந்த வக்ஃப் திருட்ட திருத்த சட்ட மசோதாவை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்றால், வக்ஃப் திருட்டு மசோதா எங்களோட பார்வையில் அதை அப்படிதான் நாங்க பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா, ஒரு காலமும் மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசு இந்த இந்திய தேசத்தில் வாழக்கூடிய எந்த மதத்தை சார்ந்த மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு பொழுதும் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், நன்மை பயக்க மாட்டார்கள். அவர்களுடைய செயல் திட்டமாக இருக்கட்டும், அவர்களுடைய எண்ணமாக இருக்கட்டும், அவர்களுடைய அனைத்து செயல்பாடுகளும் இந்த தேசத்தில் பரவி இருக்கக்கூடிய விஷக்கிருமி போல இந்த மக்களை அழித்து ஒழிப்பது மட்டுமே அவர்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில அவங்க கொண்டு வரக்கூடிய இந்த சட்டத்தை நாங்கள் திருட்டு சட்டமாக மட்டுமே பார்க்கிறோம். முதல்ல வக்ஃப் என்னன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த தேசத்தில் வாழ்ந்த இஸ்லாமியர்கள் இனி வரக்கூடிய மக்களுக்கு அவர்களுடைய பயன்பாட்டுக்கும் அவர்களுடைய நலனுக்காகவும் கொடுத்து சென்ற இந்த வக்ஃபு சொத்தை கொடுத்தவர்களே பயன்படுத்த முடியாதுன்னு ஒரு சட்டம் இருக்கும் பொழுது, இறை சட்டம் இருக்கும் பொழுது இவர்கள் என்ன செய்யறாங்க, அதை மாற்றுவதற்கும் அதை அப்படியே இல்லாமல் ஆக்குவதற்குமான ஒரு சட்டத்தை இவர்கள் இயற்றுவதற்கு எப்படி நாம் அனுமதிக்க முடியும் சகோதர சகோதரிகளே? இது எப்படி இருக்கு தெரியுங்களா? இன்னைக்கு ஒரு பாம்பை வளர்க்குறாங்க. அந்த பாம்பை வளர்த்து என்னதான் பாலோ எல்லாம் ஊட்டி வளர்த்தாலும் அதோடைய புத்தி எப்படி இருக்கும்? அது யாரு வளர்த்தாங்க என்ன இதெல்லாம் பார்க்காது, கொத்தி அதை சாவடிக்கும் அந்த மனிதனை. அப்படிதான் இவர்கள் விஷம் கொண்ட பாம்பை போன்றவர்கள் இந்த தேசத்தில். இவர்கள் இவர்களுடைய செயல்பாடு அப்படிதான் இருந்திருக்கு. இதற்கு முன்பு இவர்கள் கொண்டு வந்தக்கூடிய சட்டங்கள் அனைத்தையும் பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க, ஒரு சமூகம் பயனடைஞ்சிருக்கு சொல்ல முடியுமா நம்மளால? இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தின் மூலமாக இந்த இந்த மக்கள் நிறைய பயனடைவார்கள், நிறைய மக்கள் பயனடைவார்கள். இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் எப்படி இருக்குன்னா, ஒரு முதலை கண்ணீர் வடிச்சு சொல்லுதுன்னா எப்படி நம்புவோமா? முதலை கண்ணீரை எப்படி நம்ப முடியாதோ அதை போன்ற ஒரு நிலைதான் இன்னைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய இந்த சட்டத்தை நாம் பார்க்கின்றோம் சகோதர சகோதரிகளே.
வக்ஃப் எங்களோட உரிமைன்னு சொல்லி நம்ம குரல் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவர்கள் இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் அமலாக்கும் பொழுது முதல் குரலாக அதை எதிர்த்து Social Democratic Party of India நகல் எரிப்பு போராட்டத்தை நடந்துச்சு. தேசம் முழுவதும் இன்னைக்கு வக்ஃப பேசு பொருளாக நம்மளுடைய உரிமைகளுக்காக போராடணும்னு சொல்லி சிறுபான்மை மக்கள் வரைக்கும் இன்னைக்கு அந்த எண்ணங்களை விதைச்சது SDPI கட்சி, Social Democratic Party of India தான். இந்த அளவிற்கு இன்றைக்கு மக்கள்கிட்ட நம்மளோட உரிமைக்காக போராட சொல்லி நம்ம அழைப்பு கொடுத்து போராட்டத்தை என்ன செஞ்சிருக்கோம், தொடர்ச்சியாக செயல்படுத்தி பல கட்டங்கள் வழியாக போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா மத்திய அரசு கொஞ்சம் கூட பின்வாங்காம தனது சட்டத்தை நிறைவேற்றுவதிலேயே குறியாக இருந்து கொண்டு இஸ்லாமிய பெண்களுடைய கண்ணீர் வடித்த கடிதங்களை பார்த்து நான் என்ன செய்யறேன், வக்ஃப்ல திருத்த சட்டம் கொண்டு வருவதற்கு நான் முயற்சி எடுக்கிறோம் நாங்கன்னு சொல்றாங்க. யாருங்க இவர்கள்? எப்படிப்பட்டவர்கள்? பல மத கலவரங்களையும் இல்லையா, இடித்த பள்ளிவாசலுக்கான நீதி பறுக்க மறுக்கப்பட்ட சமூகமாகவும், சிஏ என்ஆர்சி போன்ற குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களை அகதிகளாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்துடன், கொடிய எண்ணத்துடன் கொண்டு வரக்கூடிய இவர்கள் இந்த வக்ஃபின் மூலமாக, இந்த சட்டத்தின் மூலமாக இந்த தேசத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு நன்மையை நாங்க நினைக்கிறோம்னு சொல்றது கொஞ்சம் கூட என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. நாங்க ஒன்னே ஒண்ணு கேட்கிறோம், வக்ஃபுக்குன்னு வாரியம் இருக்கு, அதை கவனிக்கிறதுக்கு அந்த டீம் இருக்காங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க எங்களுக்கு? உங்களால என்ன செஞ்சு எங்களுடைய இதை மாத்த முடியும்? உங்களால எங்களுக்கு எந்த தீர்வும் வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. SDPI கட்சியுடைய போராட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கு நீதிமன்றங்கள் இடைக்கால தடை விதிச்சிருக்கும் பொழுது அதை என்ன செய்யறோம் நாங்க, நிரந்தர தடை வேணுங்கிறதுக்காக இன்றைக்கு வீதியில என்னுடைய சகோதரர்கள் போராடிட்டு உட்கார்ந்திருக்கோம். எங்களோட நிலை இப்படி இருக்கு. ஏதோ ஒரு சில கடிதங்களை பார்த்து நீங்க சொன்னேன்றீங்க. ஒட்டுமொத்த இஸ்லாமிய பெண்களும் இன்னைக்கு என்ன செய்யறோம், வீதியில இறங்கி அப்படி ஒரு திருத்த சட்டம் எங்களுக்கு வேணாம்னு நாங்க போராடிட்டு இருக்கோம். எங்களுடைய போராட்டத்துடைய நோக்கம் அதுதான். எங்களுக்கு வேணாம், பழையபடி எப்படி இருந்துச்சோ அந்த சட்டமே போதும். ஏன்னா இவர்களுடைய நோக்கம் என்ன, இந்த வக்ஃபின் மூலமாக சட்ட வக்ஃப் திருத்த சட்டத்தின் மூலமாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களையும் மதரசாக்களையும் கபர்ஸ்தான்களையும் தர்காக்களையும் அடியோடு இல்லாமலாக்கி உரிமையற்றவர்களாக இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டு இதை என்ன செய்யறாங்க, அமல்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்றைக்கு எங்களுடைய பள்ளிவாசல்கள் எங்கள் உயிருக்கு மேலானது, எங்களோட உரிமையை நாங்க விட்டு தர மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கோம். இடித்த ஒரு பள்ளிவாசலுக்கான நீதி பருக்கு மறுக்கப்பட்ட ஒரு சமூகமாக இருக்கும் பொழுது இனி ஒரு பள்ளிவாசலை இழக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு எங்களுக்காக இந்த வக்ஃபு திருத்த சட்டம் தேவை இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு தேச தமிழகத்திலேயே தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக SDPI கட்சியினுடைய மகளிர் அணி இன்னைக்கு இந்த மாநாடை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்களுடைய இந்த மகளிர் மாநாட்டின் மூலமாக ஒரு கோரிக்கையை நாங்க வைக்கிறோம். இவர்கள் எப்படி மக்களுக்கு பயன் தர மாட்டார்களோ அதே போன்று இவர்களுடைய சட்டங்களும் மக்களுக்கு பயன் தராது. அப்படிப்பட்டவர்களுடைய அந்த பேச்சுக்களும் அந்த சட்டங்களும் செயல்முறைப்படுத்தப்படாமல் எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து வக்ஃபு திருத்த சட்டம் இன் முன்பு இருந்தது போலவே எங்களுக்கு வேண்டும் என்ற கோரிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.